நான் ஏன் பிறந்தேன்? என் தாய் தந்தையரின் விருப்பத்தால் நான் பிறந்தேன். எனது தாய்க்கு ஏழாவது மகனாக பிறந்தேன். என் தாயின் மார்பிலே மூன்று வயது வரை பால் குடித்ததாக என் அன்னையர் சொன்னார்கள். எனக்கு கல்வி தந்தது, படிக்க வைத்தது, ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள மாணவனாக தந்தவர் என் தந்தையார். இன்று எனது எழுபதாவது பிறந்த நாள். என்னை ஈன்றெடுத்த என் தாய் தந்தையருக்கு நான் வணக்கம் சொல்கிறேன், வணங்குகிறேன். தாயில்லாமல் நான் பிறந்ததில்லை, யாருமே பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள். அவர் எப்பொழுதும் என்னை ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். இந்த நாள் எனது வாழ்க்கையில் நல்ல நாளாக தொடங்கும் என்று நான் நம்புகிறேன். அன்னையே, தந்தையே, உன்னை வணங்குகிறேன். என்னை ஆசீர்வதிப்பார்களாக.